ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கு சாட்சியாக நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்றார். எனக்கு அன்பானவர்களே, வேதத்திலே ஆண்டவர் இயேசு இந்த குஷ்டரோகியான மனுஷனை சொஸ்தமாக்கி அவனுக்கு கொடுத்த ஆலோசனையைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் அவனை சாட்சியாயிருக்கும்படி சொன்னார். இரண்டாவது, மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருக்கு காணிக்கை கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஏன் காணிக்கை கொடுக்க வேண்டும்? ஆண்டவருடைய தேவை சந்திக்கப்படும்படியாய் அல்ல. வெள்ளியும் பொன்னும் என்னுடையது, நான் பசியாய் இருந்தால் உனக்கு சொல்லேன் என்று சொன்ன ஆண்டவர், அவர்தான் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிற ஆண்டவர். நாம் ஆசீர்வதிக்கப்படும்படி அவர் காணிக்கைகளை கொடுக்க சொல்லுகிறார். என கண்பானவர்களே, ஆண்டவருக்கு எப்படி கொடுக்க வேண்டும்? என கண்பானவர்களே, ஆண்டவருக்கு எப்படி நாம் கொடுக்க வேண்டும்? வேதத்தின் பகுதியை நீங்கள் திருப்பி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருக்கு ஆபிரகாம் காணிக்கை கொடுக்கிறார். எங்கே இருந்து கொடுக்கிறார்? அவர் முதலாவது ஆபிரகாம் தேவனுக்கு கொடுத்த அந்த காணிக்கையை குறித்து ஆதியாகமத்தின் புத்தகம் பதினான்காவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அங்கே ஆபிரகாம் கொடுக்கிற காணிக்கையை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. என கண்பானவர்களே, வேதத்திலே நீங்கள் வாசிக்கும் பொழுது பதினான்கு இருபது, அங்கே உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு, இவனுக்கு இந்த மெல்கிசேதேக்குக்கு ஆபிராம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். என கண்பானவர்களை, மெல்கிசேதேக்குக்கு காணிக்கை கொடுத்த அல்லது தசம பாகம், தசம பாகம் என்பது நம்முடைய வருமானத்தில் பத்தில் ஒன்று கொடுத்த ஆபிரகாம் எப்படி கொடுத்தார்? எனக்கு இவை இவைகளெல்லாம் கிடைத்தது, இதிலிருந்து உமக்கு கொண்டு வருகிறேன் என்று சொல்லாமல் தன்னிடத்தில் இருந்ததிலிருந்து எடுத்து கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் தந்தால் கொடுக்கிறேன் என்பது அல்ல காணிக்கை கொடுத்தல். உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? இருக்கிறதில் ஆண்டவருக்கு கொடுங்கள். ஆண்டவருக்கு கொடுப்பதில் பத்தில் ஒன்றாகிலும் நாம் கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு, தேசத்தில் தேவனுடைய நாமம் பிரஸ்தாபிக்கப்படுவதற்கு நீங்கள் தேவனுக்கென்று கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். பரிதாபப்பட்டல்ல. கொடுக்கிறது, கொடுப்பது என்பது ஒரு ஊழியம். கொடுப்பது என்பது நம்மேல் விழுந்த கடமை. அந்த கடமையை நிறைவேற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையினால் கொடுங்கள். மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து. ஆண்டவர் அதை விரும்புகிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரம தகப்பனே, உமக்கு நன்றி. நாங்களும் நீர் விரும்புகிறதை செய்து நிறைவேற்ற எனக்கு எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், Abraham Nagar, Periyanayagapuram, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.